அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் தை மாதத்தின் தேய்பிறை சஷ்டி. இதுவரை யாரும் சொல்லாத முருகப்பெருமானின் மிக மிக சூட்சமமான ஒரு திருநாமத்தை இன்றைய தினம் பார்க்க போறோம். இன்றைய தினம் இந்த திருநாமத்தை ஜபம் செய்தால் வாக்கு பலிதம் ஏற்பட்டு நீங்கள் சொல்லும் வார்த்தைகள் அப்படியே பலிக்கும். மேலும் உங்கள் பேச்சை அனைவரும் தட்டாமல் கேட்டு நடப்பாங்க. திருநாமம் அப்படின்றது இறைவனுடைய திருப்பெயர்னு அர்த்தம். நாம ஜபம்ன்றது இறைவனுடைய திருப்பெயரை ரிப்பீட்டடா சில முறைகள் சொல்வதுன்னு அர்த்தம். பொதுவாகவே இறைவனுடைய பெயரை சொல்வதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. சோ இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த நாம ஜபம் செய்யறவங்க நீங்க குளிச்சிருக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. ஜஸ்ட் நீங்க பிரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணியிருந்தாலே இந்த திருநாமத்தை நீங்க சொல்லலாம். அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த நாம ஜபத்தை செய்யலாம். அதே போல பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் நீங்க தவிர்க்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாது, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இந்த மெத்தடை தாராளமாக இன்றைய தினம் நீங்க ஃபாலோ பண்ணலாம். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டியை முன்னிட்டு அன்றைய தினம் முருகப்பெருமானை நினைத்து நாம் செய்யக்கூடிய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முருகப்பெருமானுடைய அற்புதமான திருநாம ஜபம். இந்த அற்புதமான திருநாமத்தை எந்த நேரத்துல எப்படி ஜபம் செய்யணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதல் விஷயம், சஷ்டி திதி நேரத்தை ஃபர்ஸ்ட் நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சில கேலண்டர்கள்ல பார்த்தோம்னா நாளைய தினம், அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி சஷ்டி திதிக்கான குறியீடு போட்டிருக்காங்க. ஆனால் இன்றைய தினம் தாங்க சஷ்டி திதி. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜனவரி 31ஆம் தேதி 2024 புதன்கிழமை காலை 9:47 சஷ்டி திதி துவங்கியது. நாளைய தினம் பிப்ரவரி 1ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 11:24 வரை சஷ்டி திதி இருக்குங்க. சோ இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த நாம ஜபத்தை எந்த நேரத்தில் செய்வது உச்சகட்ட பலனை கொடுக்கும்னு பார்த்தோம்னா, இன்றைய தினம் ஜனவரி 31 புதன்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரம் தாங்க. தவிர்க்கவே முடியாத காரணத்தினால இந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்க நாளைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் இந்த நாம ஜபத்தை நீங்க செய்யலாம். அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை 4 மணி முதல் காலை 6 மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்தையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்ப நம்ம பார்த்த இந்த ரெண்டு நேரத்தையும் பயன்படுத்திக்க முடியாதவங்க சஷ்டி திதி நேரம் முழுவதையுமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த வீடியோ பார்க்கிற இந்த நேரத்திலிருந்து நாளைய தினம் பிப்ரவரி 1ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 11:24 வரை இருக்கும். அந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் நீங்க ஜபம் செய்யலாம். ராகு காலம், யமகண்டம், குளிகைன்னு எதையுமே நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அதே போல படிக்கிற பசங்க எல்லாருமே இந்த திருநாம ஜபத்தை இன்றைய தினம் கட்டாயமாக நீங்க செய்யணும். புதன்கிழமையில் வரக்கூடிய சஷ்டி திதி புத்தி கூர்மையையும் ஞானத்தையும் வழங்கக்கூடியது. புதன்கிழமைனாலே அது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு உரிய தினம். ஜோதிட ரீதியாக புதன் பகவானுடைய காரகத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா வித்யாகாரகன், கல்விக்காரகன், வாக்கு சாதுரியம், புத்தி கூர்மை மற்றும் நினைவாற்றலுக்கு உரியவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன்கிழமையில் வரக்கூடிய சஷ்டியில் முருகப்பெருமானுடைய இந்த வாக்கு பலித மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது பேச்சு வசியம், புத்தி கூர்மை, நினைவாற்றல், சமயோஜித புத்தி மற்றும் எளிதாக கற்கக்கூடிய ஆற்றல் நமக்கு உருவாகும். அதே போல மாணவர்கள் மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்லணும்னு கிடையாதுங்க. அனைத்து வயதினருமே இந்த திருநாம ஜபத்தை செய்யலாம். உங்களுக்கு பேச்சு வசியம் ஏற்பட்டு உங்கள் பேச்சை அனைவரும் தட்டாமல் கேட்டு நடப்பாங்க. உங்கள் பேச்சிற்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். வீட்டில இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் இந்த திருநாம ஜபத்தை நீங்க செய்யலாம். தெற்கு திசை, சவுத் டைரக்ஷனை தவிர்த்து மற்ற எந்த திசையை நோக்கி வேணாலும் நீங்க உட்காரலாம். தரையில உட்கார்றவங்க வெறும் தரையில உட்கார வேண்டாம். ஒரு விரிப்பு மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. புடவை, வேஷ்டி போல துணிகளை கூட நீங்க போட்டுட்டு அதற்கு மேல உட்காரலாம். அல்லது மனை பாய் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். வயதானவர்கள் மற்றும் தரையில உட்கார முடியாதவங்க நீங்க சேர்ல உட்கார்ந்துட்டு கூட இந்த திருநாமத்தை சொல்லலாம். வீட்டுல அல்லது ஒர்க் பண்ற இடத்துல நீங்க சேர்ல உட்கார்ந்தாலும் சரி, கோவில்களில் நீங்க தரையில உட்கார்ந்தாலும் சரி, விரிப்பு போட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அடுத்த மிக மிக முக்கியமான விஷயம் எண்ணிக்கை. 108 முறை 108 டைம்ஸ் நம்ம இந்த திருநாமத்தை சொல்லணும். எண்ணிக்கைக்காக டைமண்ட் கல்கண்டு, வெள்ளை கொண்டை கடலை, உடைத்த கடலை போன்ற பொருட்களை நீங்க பயன்படுத்திக்கலாம். அல்லது ஜபமாலை நீங்க வச்சிருக்கீங்கன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நாம ஜபத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி முருகப்பெருமானை மனதார நீங்க நினைச்சுக்கோங்க. வாக்கு பலிதம் ஏற்படணும், வாக்கு சித்தி ஏற்படணும்னு மனமுருகி முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. மாணவர்களாக இருக்கிற பட்சத்துல கல்வியும் ஞானமும் சேர்ந்து பெருகணும்னு மனமுருகி முருகப்பெருமான் கிட்ட நீங்க பிரார்த்தனையை செஞ்சுட்டு இந்த திருநாம ஜபத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. வாய்விட்டும் நீங்க சொல்லலாம் அல்லது மனதுக்குள்ளேயும் நீங்க சொல்லிக்கலாம். 108 முறை இந்த திருநாம ஜபத்தை முடிக்கிற வரைக்கும் அந்த இடத்தை விட்டு எழுந்திருக்க கூடாதுங்க. சோ ஏதாவது அத்தியாவசிய வேலைகள் இருந்தால் அதை நாம ஜபத்திற்கு முன்பாக முடிச்சிட்டு அமைதியா ஃப்ரீயா நீங்க உட்காருங்க. கவனம் சிதறாமல் முருகப்பெருமானை மனதார நினைச்சுக்கிட்டே இந்த திருநாம ஜபத்தை பொறுமையா மென்மையா நீங்க சொல்லுங்க. 108 முறை ஜபம் செய்வதற்கு அதிகபட்சம் 10 நிமிடங்கள் மட்டும் தாங்க ஆகும். அதனால ரொம்ப வேக வேகமா நீங்க சொல்லாதீங்க, கொஞ்சம் பொறுமையா நீங்க சொல்லுங்க. சரி வாங்க, நாம் சொல்ல வேண்டிய அந்த சூட்சமமான திருநாமம் என்னன்றதை பார்க்கலாம். இப்ப நம்ம டிஸ்பிளேல கூட தெரியுது பாருங்க. ஓம் வாக்வி சுத்தாய கந்தா போற்றி, ஓம் வாக்வி சுத்தாய கந்தா போற்றி, ஓம் வாக்வி சுத்தாய கந்தா போற்றி. அவ்வளவுதாங்க. மிகவும் எளிமையான அதீத ஆற்றல் மிக்க முருகப்பெருமானுடைய திருநாமம் இது. உடனடியாக நமக்கு வாக்கு பலிதத்தை ஏற்படுத்தும். சோ இந்த திருநாம ஜபத்தை செய்யறவங்க நல்ல வார்த்தைகளையே நீங்க பேசணும். அடுத்தவர்களை மனதார நீங்க வாழ்த்துங்க. இன்றைய ஒரு நாள் இந்த திருநாமத்தை நீங்க ஜபம் செஞ்சு பாருங்க, பலன்கள் உங்களுக்கே தெரியும். அதற்கு பிறகு ஒவ்வொரு சஷ்டி திதியன்றும் இந்த திருநாமத்தை நீங்க ஜபம் செஞ்சுக்கிட்டே வாங்க. வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறைன்னு ரெண்டு சஷ்டிகளையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். சோ தொடர்ந்து சஷ்டி திதி அன்று மட்டும் இந்த திருநாம ஜபத்தை இப்ப நம்ம பார்த்ததை போல தொடர்ந்து நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. நாள்பட நாள்பட நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் உடனடியாக பலிக்க ஆரம்பிக்கும். உங்கள் பேச்சிற்கு அதிகமான வசியம் ஏற்பட்டு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை அனைவரும் தட்டாமல் கேட்டு நடப்பாங்க. அடுத்ததாக ஒரு சின்ன தகவல். இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அவர் மைண்ட் சோல்ஜர் தாங்க நம்ம சேனலுடைய அபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஐடி. ஆல்ரெடி நிறைய பேர் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. புதியதாக பார்க்கிறவங்களுக்காக இன்னொரு முறை நான் சொல்றேங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ற எல்லாருமே நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள், ஷார்ட் வீடியோஸ் மற்றும் போட்டோஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கறவங்களுக்கு தெரியும், மொத்தம் 3 சேனல்களை நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மைண்ட் சோல்ஜர், Divine route மற்றும் கார்த்திக்ஸ் ப்ரெடிக்ஷன். இந்த 3 சேனல்கள்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான வீடியோஸோடைய லிங்கையும் இப்ப இன்ஸ்டாகிராம்ல நம்ம போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோ நீங்க ஏதாவது முக்கியமான வீடியோஸ் மிஸ் பண்ணியிருந்தா கூட அதுல நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.